வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Madurai S S colony பகுதியில் செயல்பட்டு வரும் Fedcrot E D I I சார்பாக Fedcrot மையத்தில் இலவச சணல் பொருள் தயாரிப்பு பயிற்சி முகாம் துவக்க விழா நடைபெற்றது. Fedcrot பயிற்சி மைய நிர்வாக இயக்குநர் சுப்புராம் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயில் அறங்காவலர் குழு உறுப்பினர் சண்முகசுந்தரம் பங்கேற்றார். அவர் குத்து விளக்கேற்றி பயிற்சி வகுப்பை துவக்கி வைத்தார்.
போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து அவருடைய பழக்கத்தை நான் பழகிட்டு இருக்கிறேன், அவரோட பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன். யாருமே இந்த அளவுக்கு அந்த தொடர் பயணமாக ஏதோ ஒரு பத்து பேருக்கு உதவி பண்ணோம், அடுத்து தொய்வு அடைஞ்சிருவாங்க. ஆனால் இவரை பொறுத்த மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல இருந்து மக்கள் பணியை தன்னுடைய ஒரு குடும்பத்தினுடைய ஒரு பணியாக செய்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த இந்த நேரத்தில் உங்கள் முன்னாடி நான் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். அதற்கு காரணம் நமது அரசாங்கம், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும், இங்கே வந்திருக்கின்ற வங்கி அதிகாரிகள் ஆகட்டும், எல்லாருமே அவருக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
விழாவில் இந்தியன் வங்கி எஃப் எல் சி தெற்கு அலுவலர் மீனாட்சி சுந்தரி பங்கேற்று ஆலோசனை வழங்கினார். சணல் பொருள் பயிற்சி துவக்க விழாவில் ஐம்பத்தைந்து பெண்களுக்கு முப்பது நாள் இலவச பயிற்சி அளிக்கப்படும்.
இது வந்து கல்கட்டா மெயின் மெட்டீரியல்ஸுக்கு வந்து கல்கட்டா கல்கட்டாவிலிருந்து மெட்டீரியல்ஸ் வரவழைச்சி உங்களுக்கு எல்லாருக்கும் இங்கே வந்து நமக்கு தமிழ்நாடு, இந்தியா எல்லா திங்ஸும் எவ்வளவு வெயிட்டு போட்டிருந்தாலும் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு இருபது கிலோ இருபத்தி அஞ்சு கிலோ வரைக்கும் நம்ம வந்து தாராளமாக எடுத்துக்கிட்டு போகலாம். இது நல்ல உழைப்பான ஒரு மெட்டீரியல், நல்ல ஒரு மாடல்ஸ். இதுதான் அந்த லஞ்ச் பேக்கு. இது travel bag, travel laptop, travelling using but laptop தாராளமாக வச்சு நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ள நல்ல பேக்குங்க. இதெல்லாம் வந்து இந்த டைமில் உங்களுக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு பேட்சிங் லெவலில் உங்களால் நீங்கள் எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிறீங்க வந்து இது ஃபைல் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து எத்தனை மாடல் ஒரு நாளைக்கு ஒரு மாடல் வித கூட கரெக்டாக உங்களுக்கு சொல்லி கொடுத்து உங்களை முன்னேற்றுறது தான். அதாவது கவர்மெண்ட் இடிஐனுடைய முயற்சியும் நம்ம சாரு சாருடைய முயற்சியும் வந்திருக்கிற எல்லாருடைய முயற்சியும் உங்களை முன்னேற்றுறதுக்கு தான்.
எல்லாமே இலவச பயிற்சிகளாக வந்து வழங்கிக்கிட்டு இருக்கோம். அதன் மூலமாக வந்து பயிற்சிகள் பெற்றது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய தொழில் கடனும் கொடுத்து அவங்களுக்கான சப்சிடியோட கொடுத்து அவங்க வந்து மே வாழ்க்கையில் மேம்பட வேண்டும் என்பதற்காக ஒரே நோக்கத்திற்காக செயல்பட்டு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இதில் மிகப்பெரிய முக்கிய பங்கு Dinamalar நாளிதழ். Dinamalar நாளிதழுடைய இப்போ நீங்கள் வந்திருக்கீங்கன்னா நிறைய பேர் சகோதரிகள் வந்து Dinamalar படித்து தான் வந்திருப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய எல்லா விஷயத்துலையும் வந்து Dinamalar நாளிதழ் வந்து சமுதாய கண்ணோட்டம் உண்மையின் முறைகள் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து முழுமையான பத்திரிகைக்கு வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்பர் ஒன் முதலிடமாக வந்து Fedcrot நிறுவனம் செயல்படுது.
அதனால பார்த்தீங்கன்னா அதாவது ஒவ்வொரு ஸ்டேட் வைஸாக எடுத்தோம்னா அதிகமான கவுண்ட் கொடுக்குறது வந்து நமக்கு வந்து ட்ரைனிங் பண்ண சொல்கிறது வந்து நம்மளை தான் பண்ண சொல்லுவாங்க. ஏன் அந்த அளவுக்கு காரணம்னா, சார் சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி நின்று உங்களுடைய ஒத்துழைப்புல நீங்கள் தயார் பண்ணுற பொருளாக இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறது, அவங்க தயார் பண்ண பொருட்களை வந்து மேம்படுத்துறது, அதுக்கு கடனுதவி பெற்று தர்றது, இதெல்லாம் நம்ம சிறப்பாக பண்ணுறதுனால அவர் நம்ம இங்கே நீங்கள் தயார் பண்ண, அதாவது என்ன சொல்ல போனால் ஒரு சில சகோதரிகள் வந்து அவங்க தயார் பண்ண சோப்பு அதை இடிஐலேருந்து வாங்கிக்கிறாங்க. நீங்கள் தயார் பண்ண பொருட்களை அவங்களே வாங்கி அவங்களே வந்து வந்து எந்த விதமான கூடுதல் இல்லாமல் சர்வீஸ் மைண்டாக பண்ணி தராங்க. இதனால வந்து நமக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்குன்னா அது காரணம் வந்து madurai யினுடைய சகோதரிகள் தான். அதுக்கு உங்கள் அத்தனை பேரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பயிற்சியின் போது இருபத்தைந்து வகையான சணல் பொருட்கள், அலங்கார பொருட்கள், சணல் பொம்மைகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை தயாரிப்பது குறித்து வல்லுநர்கள் பயிற்சி அளிக்கின்றனர்.
இந்த மாதிரி ட்ரைனிங் வர்றது ஈஸி. ஓகே, இவங்க பண்ணுறாங்க, அதனால வந்து வந்துட்டீங்க. எண்பத்தஞ்சு பேர்லேருந்து ஐம்பது பேர் ஷார்ட் லிஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ நிறைய நிறுவனங்கள் வந்து உதவி செய்கிறாங்க. இப்போ முன்னாடி காட்டிலும் இப்போ நிறைய கவர்மெண்ட்ல இருந்து ப்ரைவேட்ல இருந்து இந்த மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. ட்ரைனிங் பண்ணிடுவோம். ட்ரைனிங் பண்ணதுக்கப்புறம் அது எப்படி நம்ம வந்து தொடர்ந்து அதை பண்ண போகிறோம் அப்படின்றது தான் வந்து இருக்கிறதுலே வந்து ரொம்ப முக்கியமான சேலஞ்ச். ஏன்னா ஒரு ஆர்வத்தில் வந்துடலாம், ஆர்வத்தில் படிச்சிடலாம். படித்து முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து தொழிலாக மாற்றுறது, வருமானமாக மாற்றுறது, வருமானத்தை தொடர்ந்து பண்ணுறது. வீட்டில் எவ்வளோ நடக்கும், நல்லது கெட்டது நிறைய நடக்கும். பட் எதுனாலும் டக்குன்னு விட்டுறக்கூடாது, கரெக்டா? ஸோ அது இல்லாமல் இப்போ ஒரு லெவலுக்கு ட்ரைனிங் தான் கொடுக்க முடியும். எங்கெங்கெல்லாம் என்னென்ன வழி இருக்குன்னு தான் காமிக்க முடியும். பட் ஒவ்வொரு நேரமும் உங்களை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போக முடியாது. அதை வந்து நீங்கள் தான் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து என்ன வேணும்? மன உறுதி வேணும். மன உறுதியும் விடாமுயற்சியும் வந்து இருந்தது அப்படின்னா இங்கே இருக்கிற எல்லாருமே ஐம்பது பேருமே வந்து இதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும்.
பயிற்சியை நிறைவு செய்யும் பெண் தொழில் முனைவோர்களுக்கு தொழில் துவங்க மானியத்துடன் வங்கிக் கடன் பெற்றுத்தர Fedcrot ஏற்பாடு செய்து வருகிறது.
இதை வந்து ஒரு ஒரு பயிற்சியாக பார்க்காதீங்க. It's happiness, learning is a happiness celebration அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும். டெய்லியும் வாங்க. சார் சொன்ன மாதிரி ட்ரைனிங் நல்லா கற்றுக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ராடக்ட் நம்ம யாருக்கிட்டையாவது விற்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அதில் நிறைய ட்ரபிள் வரும், ப்ராப்ளம் வரும், நிறைய நம்ம எதிர்பார்க்காத மாதிரி அப்டாக்கிள்ஸ்லாம் வரும், தடைகள் வரும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி அதெல்லாம் தாண்டி பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்க கூட சப்போர்ட் பண்ணுறதுக்கு EDII நாங்கள் இருக்கோம். Fedcrot உங்களுக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. சார், நீங்கள் ஃபெட்கிராட்டும் சேர்ந்து உங்களுக்கு என்ன எவ்வளோ தூரம் எஃபெக்டிவாக உங்களுக்கு இந்த ட்ரைனிங் டெலிவரி பண்ண முடியும், உங்கள் வாழ்வாதாரத்தை எந்த அளவுக்கு இதில் மேம்படுத்த முடியுமோ நாங்கள் எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறோம். நீங்கள் என் கூட இருந்து இணைந்து ஒன்றா பயணித்து ஒரு நல்ல வெற்றி பாதையை போகணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
மேலும் மூலப்பொருள் கொள்முதல், மார்க்கெட்டிங் உள்ளிட்ட அனைத்து முயற்சிகளுக்கும் Fedcrot உதவி செய்யும் என அதன் நிர்வாக இயக்குநர் சுப்புராம் கூறினார். madurai வடக்கு மாவட்ட திமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் புத்தங்குடி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பத்திரப்பதிவு அமைச்சர் மூர்த்தி பங்கேற்றார்.
ஏன்னா இதுக்கான ஏற்பாடு இப்போ இருந்தே பார்த்துருங்க.
நேற்றைக்கு முன்தினம் நேற்றைய தினம் பதினஞ்சாம் தேதி செய்ய தலைமை சொல்றதை செய்ய முடியலைன்னா தயவு செய்து ஒதுங்கிக்கங்க. ஒதுக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கு தயாராக வேற பணி அதில் கொடுப்போம். தலைமைகளை சொல்றதை விட்டுட்டு அதுக்கு, ஏன்னா நேற்று கூட ஒரு டீச்சர் சொன்னாங்க, நான் அரசு வேலையாக பார்க்குறோம்னா, அரசு வேலை பார்க்குறோம்னா அவர் வந்து வேணும்னா வேற ஒரு வேலை பார்க்கறதுக்கு போகணும். அதெல்லாம் விடுவிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஏன்னா இனி போக போக வேலை பளு வந்து அதிகமாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இனிமேல் சாக்கு போக்கெல்லாம் சொல்றதுக்கு நேரம் இல்லை, காலம் இல்லை. அந்த கமிட்டி அமைச்சு அந்த பூத்த நிர்வாகத்தை நிச்சயமா தொகுதி பொறுப்பாளர்கள் என்ன சொல்றாங்களோ அதை செய்யணும். அந்த தொகுதி பொறுப்பாளர்கள் சொல்வதில் மாற்று கருத்து இருந்தால் அது அதற்கான நடவடிக்கையை மாவட்ட கழகம் எடுக்கும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏதோ தேர்தல் அறிவிச்சு வேட்பாளர் அறிவிச்சு அந்த நாட்களில் போய் வேலை பார்த்து நம்ம சரி பண்ணிக்கிறோன்ற எண்ணம் தயவு செய்து நம்ம மாவட்டத்தில் இல்லை.
கேரளாவில் சேகரிக்கப்படும் மருத்துவ கழிவுகள் மற்றும் குப்பை கழிவுகள் லாரிகளில் டன் கணக்கில் கொண்டு வந்து தேனி மாவட்டத்தில் உள்ள விளை நிலங்களில் கொட்டி தீ வைத்துவிட்டு எஸ்கேப் ஆவது தொடர்கிறது. கேரள குப்பைகளை தமிழகத்தில் வந்து கொட்டினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆனால் யாரும் கண்டுகொள்ளவில்லை. எனினும் போனால் போகுது என தமிழக செக் போஸ்டுகளில் ஓரிரு கேரள குப்பை வாகனங்களுக்கு அபராதம் விதித்து கேரளாவிற்கே திருப்பி அனுப்புகின்றனர். ஆனால் போலீசார் மற்றும் வனத்துறை கண்களில் மண்ணை தூவிவிட்டு தேனி மாவட்டம் கம்பமெட்டு மலைப்பாதை வழியாக சரக்கு வாகனங்களில் குப்பைகளை கொண்டு வந்து இரவு நேரங்களில் கொட்டுவது தொடர்கிறது. அதன் ஒரு பகுதியாக கம்பம் புதுகுளம் செல்லும் பகுதியில் உள்ள மானாவாரி நிலத்தில் டன் கணக்கில் பிளாஸ்டிக் கழிவுகள், எலக்ட்ரிக் கழிவுகளை மர்ம நபர்கள் லாரிகளில் மூட்டை மூட்டையாக கொண்டு வந்து தீயிட்டு எரித்துவிட்டு சென்றுள்ளனர். இதனால் சுற்றுச்சூழல் மாசுபடுவது மட்டுமில்லாமல் விளை நிலங்கள் மலடாகி வருகிறது. தமிழகம் என்ன குப்பை கொட்டும் இடமா என விவசாயிகள் கொதிப்படைந்தனர். குப்பை கொட்டுவோர் மீது போலீஸ் மற்றும் வனத்துறையினர் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
Madurai Periyar bus stand அருகே உள்ள கூடலழகர் பெருமாள் கோயில் பிரசித்தி பெற்றது. இக்கோயில் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாக விளங்கி வருகிறது. madurai வரும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் தினமும் இக்கோயிலுக்கு வருகை தருகின்றனர். வைகுண்ட ஏகாதசி, நவராத்திரி, புரட்டாசி வழிபாடு என பல்வேறு விழாக்கள் நடைபெறும். அதில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் திரளாக பங்கேற்பது வழக்கம். இந்த கோயிலுக்கு எதிர்ப்புறம் வாகனம் நிறுத்தும் வசதி உள்ளது. அதில் வேன் நூறு ரூபாய், ஸ்கூட்டருக்கு பத்து ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. ஆனால் கார் நிறுத்தினால் ஒரு மணி நேரத்திற்கு ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூலித்து பக்தர்களிடம் பிட்பாக்கெட் அடிப்பதாக பக்தர்கள் குமுறுகின்றனர். மீனாட்சியம்மன் கோயில் பார்க்கிங்கில் கார் கட்டணம் மூன்று மணி நேரத்திற்கு நாற்பது ரூபாய் தான். ஆனால் இங்கு ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது ரூபாய் பிடுங்குவதாக குற்றச்சாட்டு உள்ளது. இதுகுறித்து பார்க்கிங் கான்ட்ராக்டர் கூறுகையில், இங்கு ஐம்பது கார்கள் மட்டுமே நிறுத்த முடியும். காருக்கு மட்டுமே ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. அறநிலைத்துறை அதிகாரிகள் அறிவுரைப்படி வாகன பார்க்கிங் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது என்றார். கடந்த மூன்று ஆண்டுகளாக பார்க்கிங் கான்ட்ராக்டர் வாகன நிறுத்தும் இடத்தை பராமரித்து வருகிறார். ஆனால் கோயிலை சுற்றி எந்த இடத்திலும் பார்க்கிங் கட்டணம் குறித்து எந்த தகவலும் இல்லை. அறநிலைத்துறை அதிகாரிகள் இதை முறைப்படுத்த வேண்டும். பார்க்கிங் கட்டண கொள்ளையை அறநிலைத்துறை அதிகாரிகள் தடுக்க வேண்டுமென பக்தர்கள் கோரிக்கை விடுத்தனர்.